சக்தி, ஒரு நிமிஷம். I'm sorry சக்தி. கோர்ட்ல திவ்யா அப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ செஞ்சது பெரிய தப்பு தான். அவளுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
விடுங்க சார், பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க? என் வாழ்க்கையில இந்த மாதிரி நான் நிறையவே பார்த்துட்டேன். அது கூட கம்பேர் பண்றப்போ இன்னைக்கு நடந்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்லை சக்தி, இன்னைக்கு கோர்ட்ல எல்லாருமே ரொம்ப கீழ்த்தனமா ஆபாசமா பேசி உன் கேரக்டரை அசிங்கப்படுத்திட்டாங்க.
இதை விட பல மடங்கு அசிங்கமா அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல நான் டார்ச்சர் அனுபவிச்சிருக்கேன். அங்க அந்த காங்கையனை வச்சு கரண்ட் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒன்னுத்துக்கு ரெண்டு முறை நான் செத்து பொழைச்சிருக்கேன். ஒரு தடவை நீங்க என்ன பார்க்க வந்தப்ப நான் உங்ககிட்ட கெஞ்சி கதறி அழுதேன், தயவு செஞ்சு என்ன இங்கிருந்து கூட்டிட்டு போயிருங்கன்னு. நான் உங்க லைஃப் பக்கமே வரமாட்டேன், இனிமே நான் எங்கேயாவது போய் தனியா நிம்மதியா வாழ்ந்துக்கிறேன்னு அவ்வளவு தூரம் உங்ககிட்ட கெஞ்சினேன். அதை நீங்க காது கொடுத்து கேட்கவே இல்லையே.
அப்ப இருந்த மனநிலையில என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம நான் அப்படி நடந்துக்கிட்டேன். சாரி சக்தி.
அப்போ இப்ப மட்டும் உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க அம்மாவை அன்னைக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனதுக்கு நீங்க என்கிட்ட வந்து அவ்வளவு சண்டை போட்டீங்க. என்ன பழி வாங்குறதுக்காக ஏன் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணேன்னு நீங்களும் என்ன திட்டி அசிங்க தானே படுத்துனீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் இதோ ஒரே ஒரு வித்தியாசம் தான் சார். உங்களுக்கு கோபம் வந்தா நீங்க என்ன அவமானப்படுத்துவீங்க, அதே அவங்களுக்கெல்லாம் கோபம் வந்தா என்னை எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்துவாங்க. என்னோட கேரக்டர் என்னங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நான் மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. கோர்ட்ல எல்லார் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தின அவங்கள அவங்கள நான் மறுபடியும் அசிங்கப்படுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் சார்? ஒருவேளை நான் அப்படி பண்ணா எனக்கும் அவங்களுக்கும் பெருசா என்ன வித்தியாசம் இருக்கும்?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல சக்தி. ஆனா நீ கேட்கிற ஒவ்வொரு நியாயமான கேள்விக்கும் என்னால வாயை திறந்து எந்த பதிலும் சொல்ல முடியாம ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன். அம்மா, அனிதா, திவ்யா மூணு பேரையும் ஏன் நீங்க சக்தியை கோர்ட்ல வச்சு இவ்வளவு கேவலமா பேசுனீங்கன்னு நான் கண்டிப்பா கேட்பேன் சக்தி.
நீங்க போய் கேட்ட உடனே ஐயோ நாங்க அப்படி பேசினது ரொம்ப தப்புன்னு ஃபீல் பண்ண போறாங்களா என்ன? இல்ல இனிமே சக்தியை பத்தி இப்படி தப்பா பேச மாட்டோம்னு உங்ககிட்ட கமிட் பண்ண போறாங்களா?
எனக்காக பேச போய் நீங்க உங்களோட டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணாதீங்க சார். திருடனா பார்த்து திருந்தலனா திருட்ட ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களா திருந்தனா மட்டும்தான் அது அதிசயம். ஆனா கண்டிப்பா அது இந்த ஜென்மத்துல நடக்காது சார். உங்க அம்மாவாலையும் அனிதாவாலையும் சந்தோஷாலையும் நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன், பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி பாக்குறத ஒரு பொழுதுபோக்கா வச்சிருக்காங்க. அதே மாதிரி பல நேரங்கள்ல அவங்க மூணு பேரும் பண்ண அயோக்கியத்தனத்தை நான் தோல் உரிச்சு காட்டினதுனால அவங்க எல்லாருக்குமே என் மேல கோவமும் வன்மமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார், இந்து மேடமும் அவங்க கூட சேர்ந்த அனிதாவும் ஒரு பெரிய பிளான் போடுறாங்க. அது என்னங்கிறத ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாவும் பத்திரமாவும் இருங்க.
சரி சரி வா, நானே உன்னை ட்ராப் பண்றேன்.
பரவாயில்ல சார்.
சக்தி, உனக்கு இன்னும் என் மேல கோபம் போகலையா?
அப்படிலாம் இல்ல சார். என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணுங்க கோவப்பட்டு என்ன சார் ஆக போகுது? அதனால என்னோட கோபம், ஆத்திரம், ஆசபாசம் எல்லாத்தையும் என் மனசுக்குள்ள வச்சுக்குவேனே தவிர அதை இனிமே யாருக்கிட்டையும் வெளியே காட்டிக்க கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன் சார். ஏன்னா நான் என் வாழ்க்கையில அவ்வளவு தூரம் பட்டுட்டேன். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் சார். ரோட்ல நின்று என்னோட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் கிளம்புறேன்.
இல்ல சக்தி.